திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய மூன்றாம் திருமுறை. நல்ல ஒளி அலைகள் பரவி மங்களம் பெருகவும் திருமணம், மணிவிழா போன்ற சுப நிகழ்ச்சிகளில் வாழ்த்தவும் பயன்படுத்த வேண்டிய மங்கள பதிகம். பாடல் பதினொன்று, இறுதி பாடல். கருந்தடந்தேன் மல்கு கழுமல வளநகர் பெருந்தடங்கொங்கையோடு இருந்த எம்பிராந்தனை அருந்தமிழ் ஞான சம்பந்தன் செந்தமிழ் விரும்புவார் அவர்கள் போல் விண்ணுலகாழ்வரே. வளமை மிக்க சோலைகள் சோலைகள் நிறைந்துள்ள திருக்கழுமலம் என்னும் வளநகரில் எம்பெருமான் உமாதேவியோடு வீற்றிருந்து அருள்பாலிக்கின்றார். பெருமானுடைய சிறப்புகளான பதினோரு பாடல்களை திருஞான சம்பந்த சுவாமிகள் அழகிய செந்தமிழில் எழுதியுள்ளார். இந்த பதினோரு பாடல்களையும் தினமும் பாடுபவர் விண்ணுலகை ஆளும் தகுதி படைத்தவர்களாவார்கள். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.